வணக்கம். தியானத்தில் உணர்வு, உணர்ச்சி இவற்றுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன என்பது பற்றிய விளக்கம் இது. இந்த சந்தேகத்தை ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார். அவருக்கு நான் விளக்கம் அளித்தேன். அந்த பதில் அனைவருக்கும் தேவையான ஒன்று. அதனால் நான் இதை வீடியோவாக வெளிப்படுத்துகிறேன். சரிங்களா? சரி, உணர்வு அப்படின்ற வார்த்தை ஆன்மீகத்தில், யோகத்தில் மிகவும் முக்கியமான ஒன்று. நம்முடைய சித்தர்கள் இந்த வார்த்தையை அனைவருமே பயன்படுத்தியிருக்காங்க. உணர்வுன்றோட அந்த வார்த்தையின் முக்கியத்துவம் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதை கடந்துதான் அவர்கள் தெய்வத்தன்மையை அடைந்திருக்கிறார்கள். அதை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. ஸோ ஆனால் அது தமிழ் மொழியில் மட்டும் இருக்கிறதால அது அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. வேறு ஒரு மொழியில் இருந்தால் ஒன்றா அது ஃபேமஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு வடமொழியில் தனியாக ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து பிரக்ஞா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வார்த்தையை அங்கே வேறு அவங்க மொழியில் சொல்கிறாங்க. இன்னொரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா சைத்தன்யம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் இதை வந்து consciousness, கான்சியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு மைண்டு பார்த்திங்கன்னா கான்சியஸ் மைண்டு, சப்கான்சியஸ் மைண்டுன்னு இருக்குது. ஸோ அந்த உணர்வுன்ற வார்த்தையை வச்சு தான் அந்த மைண்டுக்கே வந்து பேர் வச்சுருக்காங்க ஆங்கிலத்தில். அப்படி பார்க்கும்பொழுது மேல் மனதை கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து இந்த உணர்வு அப்படின்றது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஆன்மீகத்தில் மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை. yoga பயிற்சி செய்யக்கூடிய அனைவருக்குமே இந்த வார்த்தையின் தெளிவு கண்டிப்பாக தெரிய வேண்டும், அனுபவபூர்வமாக தெரிய வேண்டும். அதே போல் தியானம் செய்கிறவருக்கு கண்டிப்பாக தெரியணும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. உணர்வு என்பது என்ன, அது உடலில் எங்கிருந்து வெளிப்படுகிறது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரியணும். உணர்வு என்பது மேல் மனதின் வெளிப்பாடு. மேல் மனம் எளிதாக அங்கே உள்ள நினைவுகளை நாம் எளிதாக இல்லாமல் செய்துவிடலாம் தியானத்தின் மூலமாக. அப்படி மேல்மனம் என்ற அந்த அறையை நாம் தியானத்தின் மூலமாக காலியாக்கும் பொழுது மேல் மனதிலிருந்து நாம் நேரடியாக உணர்வை கொண்டு எதையும் கவனிக்க முடியும். இப்படி மேல் மனதிலிருந்து நேராக வெளிப்படுவதுதான் உணர்வு, consciousness அல்லது கான்சியஸ். ஆழ்மனம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா, ஆழ்மனம் உணர்வற்ற ஒன்று. உணர்வற்ற நிலையில் இருக்கிறதுல உணர்வை கொண்டு வர முடியாது. தியானத்தின் மூலமாக ஆழ்மனதை தட்டி எழுப்பி மேலே கொண்டு வந்து அவைகளை காலி செய்யும் பொழுது ஆழ்மனமும் உணர்வு தன்மை கொண்டதாக மாறும். சரிங்களா? ஸோ உணர்வு என்பது மனதின் வெளிப்பாடு, மனதிலிருந்து வெளிப்படக்கூடிய மிக மென்மையான ஒரு தன்மை கொண்டது. அப்போ உணர்ச்சி என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடல், இந்த கடுமையான உடலின் வெளிப்பாடு, உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒன்றுதான் உணர்ச்சி. அதனால்தான் உணர்ச்சியும் கடுமையானதாக இருக்கிறது. ஆனால் உணர்ச்சியும் உணர்வுகளாலேயே ஆக்கப்பட்டிருக்கு. உணர்வு எந்த பொருளால் ஆக்கப்பட்டதோ அதே அடிப்படை பொருளால் தான் உணர்ச்சியும் ஆக்கப்பட்டிருக்கு. சரி, அப்போ உணர்வு எதனால் ஆக்கப்பட்டது? பரம நுண்ணணுக்கள் என்று சொல்லக்கூடியது பரம அணுத்துகள்களால் ஆக்கப்பட்டது. சரிங்களா? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸில் இருக்கக்கூடிய அணு துகள்களால் ஆக்கப்பட்டது நம்முடைய உணர்வு. தெய்வத்தன்மைக்கு மிக நெருக்கமானது உணர்வு. சரிங்களா? ஸோ மனம் மென்மையானது என்பதால் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய உணர்வும் மிக மிக மென்மையானது. அது பரம அணுத்துகள்களால் ஆக்கப்பட்டது. இப்போ உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய கடுமையான உணர்ச்சி என்பதும் அதே அணுத்துகள்களால் ஆக்கப்பட்டது. அதன் திடத்தன்மை அதிகம், அது மிக நெருக்கமான துகள்களை கொண்டது. மனதிலிருந்து வெளிப்படக்கூடிய உணர்வு அதிகப்படியான இடைவெளிகளை கொண்ட அணுத்துகள்களை கொண்டது. இவ்வளோதான் வித்தியாசம் ரெண்டுக்கும். உணர்வு மென்மையானது, உணர்ச்சி கடுமையானது, அதிக சக்தி கொண்டது. ஆனாலும் நாம் என்ன பண்ணுறோம்? தியானத்தில் உணர்வை கொண்டு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறோம், அவைகளை இல்லாமல் செய்கிறோம், காலி செய்கிறோம், இந்த வேலையை செய்கிறோம். சரி, இப்போ உணர்ச்சி என்பது உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒன்று. ஆரம்பத்தில் அது கடுமையான ஒன்றாகத்தான் வெளிப்படும். அதற்கு சக்தி அதிகம். உணர்வை விட உணர்ச்சிக்கு சக்தி அதிகம். சரிங்களா? அப்போ உணர்ச்சியை எப்படி நாம் முடிவுக்கு கொண்டு வர முடியும் கேட்டிங்கன்னா, தியானத்தால் அது முடியும். சரி, இப்போ உணர்ச்சி என்னன்னு புரிஞ்சிடுச்சு, உணர்வு என்னன்னு புரிஞ்சிடுச்சு. உணர்வு மனதின் மனதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒன்று, உணர்ச்சி உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒன்று. அது கடுமையானது. சரி, இப்போ எல்லாமே என்னவா மாறணும்? உணர்வாக மாற வேண்டும். தியான பயிற்சியால், தொடர் தியான பயிற்சியால் என்ன பண்ணுறோம்? நமக்கு முதல்ல வந்துட்டு இப்போ உள்ள கடுமையான மனுஷன் என்ன பண்ணுறான்? உணர்வு நிலைக்கே வரல, உணர்ச்சியிலே இருக்கான். படித்தவங்கெல்லாம் கூட அப்படி தான் இருக்காங்க. காரணம், சுயநலம் அதிகமாகிடுச்சு. அதனால் உணர்வு நிலைக்கு வர முடியல. நிறைய பேர் உணர்வே இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உணர்வு நிலை அடைவதற்கே நாம் என்ன பண்ணணும்? தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்ய செய்ய மேல் மனம் என்பது ஓரளவுக்கு காலி ஆகிட்டு உணர்வை வெளிப்படுத்தும். அந்த உணர்வை கொண்டு நாம் மேலும் உள்ள நினைவுகளை கவனிக்க வேண்டும், மன நினைவுகளை. அதன் பிறகு உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய பலவிதமான உணர்ச்சிகளை கவனிக்க வேண்டும். ஸோ உணர்ச்சிகள் ஆரம்பத்தில் கடுமையானது. உணர்வுகள் எதனால் ஆக்கப்பட்டதோ அதே பரம துகள்களால், அணுத்துகள்களால் தான் உணர்ச்சியும் ஆக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அதனால் அந்த கடுமையான உணர்ச்சி வெளிப்படும் போது இந்த மேல் மனதிலிருந்து வெளிப்பட்ட உணர்வை கொண்டு நாம் கவனிக்கிறோம். நீங்கள் கவனிக்கும் போதே உணர்வை கொண்டு தான் கவனிக்க முடியும். சரிங்களா? விருப்ப வெறுப்பு இல்லாமல் கவனிக்கும் பொழுது உணர்வை கொண்டு தான் நாம் எந்த ஒன்றையும் கவனிக்க முடியும். ஸோ தியானத்தால் வளர்ந்த அந்த உணர்வை கொண்டு நாம் நம் உடல் உணர்ச்சிகளை கவனித்து கொண்டிருந்தால் அந்த கடுமையான உடல் உணர்ச்சிகள் மெல்ல மெல்ல மென்மை அடைந்து அதுவும் உணர்வாக மாறிவிடும். உணர்வு என்பது லேசான தன்மை கொண்ட பரம அணுத்துகள்கள் தான். துகள்கள் என்பதை இங்கு குறிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்படி தான் உடல் உணர்ச்சிகளிலிருந்து நீக்கப்பட்டு தியானத்தின் மூலமாக இது நடக்கும். நீக்கப்பட்டு உடல் தூய்மை அடைந்து அதன் பிறகு உடலும் உணர்வுமயமாக மாறும். உணர்வுமயமாக மாறிய ஒன்று தெய்வத்தன்மை கொண்டதாக ஆகிவிடும். சரிங்களா? இறைத்தன்மை கொண்டதாக ஆகிடும். அதன் பிறகு அது பிரபஞ்ச வெளியோடு இணைந்து அதோடு இணைந்து செயல்பட ஆரம்பித்துவிடும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ உணர்ச்சியை உணர்வாக மாற்றும் அந்த வித்தையை நான் இங்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்து விட்டேன். இதற்கு தியானம் அவசியம். சரிங்களா? அதே போல் ஆழ்மனதை சுத்தம் செய்வதும் மேல் மனதை கொண்டுதான், உணர்வை கொண்டுதான். உணர்வை கொண்டு ஆழ்மனதின் அந்த உணர்வற்ற பகுதி அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு மேலே கிளப்பி மேலே கொண்டு வரப்பட்டு காலி செய்யப்படுகிறது. அதன் பிறகு ஆழ்மனம் பதிவு இல்லாமல் போவதால் அவைகளும் உணர்வுமயமாக மாறுகிறது. இப்படி தான் தியானத்தில் நாம் உணர்வையும் உணர்ச்சியையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது புரிஞ்சுக்கிட்டா தியானத்தில் நடக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் நமக்கு ரொம்ப சுலபமாக நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அந்த புரிதல் தான் மிக அவசியம். புரிதல் எந்த அளவுக்கு தியானத்தில் உள்ள நடக்கிற நிகழ்ச்சிகள் நமக்கு புரியுதோ அந்த அளவுக்கு நாம் தியானத்தை தொடர்ந்து செய்வோம், அதை நாம் அங்கீகரிப்போம். அதன் பிறகு அதன் பலனை நாம் பெற முடியும். அதன் பிறகுதான் பெற முடியும். அதனால் இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ உணர்வு என்பது இதுதான், உணர்ச்சி என்பது அதுதான். உணர்ச்சி முடிவுக்கு வந்துவிடும். உணர்வு இறுதியாக நம்முடைய மேல்மனம், ஆழ்மனம், உடல் என அனைத்திலும் பரவி நம்மை தெய்வீக நிலைக்கு அழைத்து செல்லும். உடலும் தெய்வத்தன்மை பெற்றுவிடும். ஸோ உடல் பரிபூர்ணமாக உணர்வு நிலை பெறுவதற்கு காலம் எடுக்கும், கொஞ்சம் காலம் எடுக்கும். அது நீண்ட காலமாக கூட இருக்கலாம். மனம், ஆழ்மனம் ஓரளவுக்கு சீக்கிரம் சுத்தமாகிடும். சரிங்களா? இதுதான் உணர்வு, இதுதான் உணர்ச்சி. மேலும் இது சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேளுங்க, நான் முடிந்தவரை பதில் இதற்கு அளிக்கிறேன். அதனால் உணர்வு என்பதை பற்றி தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறைத்தன்மைக்கு மிக நெருக்கமானது உணர்வு. உணர்வை நாம் நம்மை முழுவதுமாக உணர்வு நிலைக்கு மாற்றிக்கொண்டோமானால் அதன் பிறகு தெய்வ நிலை அடைவது என்பது அங்கிருந்து சுலபமாக இருக்கும். அப்பொழுதும் இந்த தியானம் நமக்கு இதே தியானத்தை கொண்டுதான் செல்ல வேண்டியிருக்கும். மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.